Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். உலக கோடீஸ்வரர்களில் ஒருவரும் இந்தியாவின் நம்பர் ஒன் பணக்காரருமான முகேஷ் அம்பானியின் இளைய மகன் ஆனந்த் அம்பானிக்கு இந்த மாதம், அதாவது ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த மாதம் கோலாகலமாக திருமணம் நடைபெற உள்ளது. என்கோர் நிறுவனத்தின் உரிமையாளர் விரேன் மெர்ச்சன்ட் அவர்களின் மகள் ராதிகா மெர்ச்சன்ட்டுக்கும் ஆனந்த் அம்பானிக்கும் கடந்த ஆண்டு ஜனவரி மாதம் நிச்சயதார்த்தம் நடைபெற்றது. இந்த விழாவானது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஜனவரி பத்தொன்பதாம் நாள் மும்பையில் உள்ள முகேஷ் அம்பானியின் இல்லமான ஆன்டில்லாவில் நடைபெற்றது. குஜராத் மாநிலத்தின் பாரம்பரிய முறைப்படி இவ்விழா நடைபெற்றது. இந்த திருமணத்தை ஆயிரம் கோடி ரூபாய் செலவில் மிக பிரம்மாண்டமாக நடக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகிறது. ஜாம் நகரில் துவங்கியுள்ள இந்த முன் திருமண வைபவங்கள் ஒட்டுமொத்த இந்தியாவின் பார்வையையும் அத்திசைக்கு திருப்பியுள்ளது. மௌனத்தின் சப்தங்களின் பார்வை மட்டும் இதற்கு விதிவிலக்கா என்ன? நாமும் தான் திரும்பி பார்ப்போமே. குஜராத்தில் உள்ள சிறிய நகரான ஜாம் நகர் சர்வதேச கவனம் இப்பொழுது பெற்றுள்ளது. ஆசியாவின் மிகப்பெரிய பணக்காரரான முகேஷ் அம்பானியின் இளைய மகன் ஆனந்த் அம்பானி, அவரது வருங்கால மனைவி ராதிகா மெர்ச்சன்ட் ஆகியோரின் திருமணத்திற்கு முந்தைய விழாதான் இதற்கு முழு காரணமாகும். இந்தியன் எக்ஸ்பிரஸின் நாளிதழ் பங்களிப்பு ஆசிரியரான பிரதாப் பானு மேத்தா அவர்கள் இந்த திருமணம் குறித்து திருமணம் நம்பர் ஒன் என்ற தலைப்பில் ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். ஆனந்த் அம்பானி மற்றும் ராதிகா மெர்ச்சன்ட்டின் இந்த நிச்சயதார்த்த விழாவின் ஈர்ப்பானது இந்தியாவின் கலாச்சாரம் மற்றும் அரசியல் பொருளாதாரத்தில் நடக்கும் பரந்த மாற்றங்களுக்கான ஒரு சாளரம் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்கவிருக்கும் இந்த திருமணத்திற்கு முந்தைய நாள் நிகழ்ச்சி மூன்று நாட்கள் நடைபெற்றது. இந்த திருமணத்திற்கு முன்னதாக ஜாம் நகரை விமான நிலையத்திற்கு பத்து நாட்களுக்கு சர்வதேச விமான நிலைய அந்தஸ்து வழங்கப்பட்டது. இந்த திருமணத்திற்கு வரும் விருந்தினர்களின் பட்டியல் டாவோஸ் வருடாந்திர மாநாட்டின் பட்டியலையும் தாண்டக்கூடிய வகையில் இருப்பதாக அந்த நாளிதழ் குறிப்பிடுகிறது. இந்த நிகழ்ச்சிக்காக மட்டும் முகேஷ் அம்பானி ரூபாய் ஆயிரத்து இருநூற்று ஐம்பது கோடி செலவு செய்துள்ளாராம். அப்பா, சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூறு வகையான உணவுகள் இங்கு பரிமாறப்பட்டதாம். இந்த விருந்து நிகழ்ச்சிக்காக இந்தூரில் இருந்து தலை சிறந்த சமையல்காரர்கள் இருபத்தைந்து பேர் தலைமையிலான குழுக்கள் ஜாம்நகர் வரவழைக்கப்பட்டன. காலை உணவுக்கு எழுபது வகையான உணவுகள் தயார் செய்யப்பட்டது. மதிய விருந்தில் இருநூற்று ஐம்பது வகை உணவுகள் இடம்பெற்றிருந்தது.
சிறப்பு விருந்தினர்களாக அழைக்கப்பட்டுள்ள அனைவருக்கும் டெல்லி மற்றும் மும்பையிலிருந்து ஜாம்நகருக்கு விமான சேவைகள் ஏற்பாடு செய்யப்பட்டதுடன் விருந்தினர்கள் ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் எந்த நிறத்தில் ஆடை அணிந்து வர வேண்டும் என்பதற்கான ஒரு விளக்க புத்தகமும் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது. இந்த விழாவினையொட்டி ஜாம்நகரை சுற்றியுள்ள கிராமங்களைச் சேர்ந்த ஐம்பத்தோராயிரம் பேருக்கு அம்பானி குடும்பம் விருந்து அளித்தது. பாலிவுட்டின் அமிதாப் பச்சன், அபிஷேக் பச்சன், தீபிகா படுகோனே, அவரது கணவர் ரன்வீர் சிங், ஜான்வி கபூர், டாப்ஸி, விக்கி கௌஷல், பாப் பாடகர் ரிஹன்னா, நடிகர் ஷாருக் கான், சல்மான் கான், கிரிக்கெட் வீரர்கள் மகேந்திர சிங் டோனி, ரோஹித் சர்மா, சச்சின் டெண்டுல்கர், ஏராளமான முக்கிய பிரபலங்கள் இந்த திருமணச் சடங்கில் கலந்து கொண்டார்கள். பாப் பாடகி ரிஹன்னா பொதுவாக தனிப்பட்ட நிகழ்ச்சிகளில் பங்கேற்று பாடுவதாக இருந்தால் அதற்கு பன்னிரண்டு கோடியிலிருந்து பதினாறு கோடி ரூபாய் வரை கட்டணம் வசூலிப்பது அவரது வழக்கமாகும். ரிஹன்னா மட்டும் அல்லாது உலகம் முழுவதிலும் இருந்து முக்கிய இசைக்கலைஞர்கள் கோடிக்கணக்கில் செலவு செய்து இங்கு வரவழைக்கப்பட்டனர். இந்த திருமண விழாவினின் அழைப்பிதழின் அமைப்பானது வலைதளங்களில் வைரலாக தற்போது பரவி வருகிறது. அந்த அழைப்பானது ஒரு சிறிய சாமி அறையை போன்ற வடிவத்தில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதன் கதவை திறந்தவுடன் வெள்ளியின் சிறிய கோவில் போல ஒரு அமைப்பு உள்ளது. நான்கு பக்கமும் அதை சுழற்றலாம். ஒவ்வொரு பக்கமும் ஒரு கடவுள் இருக்கும்படி அது வடிவமைக்கப்பட்டுள்ளது. பெரிய மற்றும் அழகான ஆரஞ்சு நிற பெட்டி ஒன்றுக்குள் அந்த அழைப்பிதழ் அனுப்பப்படுகிறது. அதன் மீது பகவான் விஷ்ணு, லட்சுமி தேவி ஆகியோர் உள்ளனர். இந்த ஆரஞ்சு நிற பெட்டியை திறந்தால் விஷ்ணு மந்திரம் ஒலிக்கிறது. அதில் அழைப்பிதழானது தங்க நிறத்தில் புத்தகம் போல் வைக்கப்பட்டுள்ளது. அதனுள் பல்வேறு தெய்வங்களின் படங்கள் உள்ளன. அதனுள் கைப்பட எழுதப்பட்ட திருமண விழா குறிப்பு வைக்கப்பட்டுள்ளது. மேலும் இதனோடு காஷ்மீர் கைத்தறி பஷ்மினா சால்வையும் இடம்பெற்றிருக்கிறது. மொத்தத்தில் இந்த அழைப்பிதழ் கலை மற்றும் கலாச்சாரத்தின் பிரதிபலிப்பாக உள்ளது. ஒட்டுமொத்தமாக இவை அனைத்தும் ஒரு சில்வர் நிற பெட்டியில் அனைவருக்கும் வழங்கப்படுகிறது. மிகவும் ஆடம்பரமான இந்த பத்திரிகை அனைவருடைய கவனத்தையும் தற்போது ஈர்த்திருக்கிறது. இந்த திருமண விழாவில் ஆன்றோர்கள் வாழ்த்துரைக்க, ஆயிரம் ஆயிரம் பூச்சொரிய, நாதசுர மேளங்கள் நல்லதொரு இசையளிக்க, அத்தனை தேவர்களும் ஒருங்கே வாழ்த்த, கையோடு கை சேர்த்து இதயங்கள் தான் இணைந்து ஊரார் உற்றார் உறவினர்கள் வாழ்த்துரைக்க, வான் உள்ளவரையும் கான் உள்ளவரையும் புகழ் சிறக்க இல்லறம் நடத்திட நாம் அனைவரும் இதயபூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளலாம் என்று கூறி உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.